Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன். வெகு நேரமாக கால் வலிக்க நிற்கிறேன் தங்கமே, வந்து கேட்டுக்கொள். ஏன்னா அதில் ஒரு விஷயம் உள்ளது, அதில் ஒரு அதிசயம் உள்ளது. வா தங்கமே, தெரிஞ்சுக்கோ, மனம் மகிழ்வாய். செல்வமே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழப்போகும் காலம் வந்துவிட்டது. மற்றவர்களுக்காகவும் உண்மையில்லாத உறவுகளுக்காகவும் உன்னையும் உன் ஆசையையும் எப்போதும் ஒருபோதும் அடமானம் வைக்காதே. உன் குடும்பத்தில் இருக்கும் தாயும் தந்தையும் வருத்தப்படாமல் நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் நிச்சயமாக உன் அப்பா உனக்கு துணை நின்று நன்மையை தர வைக்கப் போகிறேன். மனிதர்கள் அனைவருக்கும் மனம் என்னும் திரைக்கு பின்னால் ஏதாவது ஒரு தவிப்பும் வெளியே கூற முடியாத ஒரு விஷயம் இருந்து கொண்டுதானே இருக்கும். அதை நீ யாரிடமும் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, உன் சாயப்பாக்கு நன்றாக தெரியும். நீ அதை என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. என் அன்பு குழந்தையின் சிரிப்பையும் அழுகையும் கோபத்தை மட்டுமே நான் பார்ப்பதல்ல, உன்னுடைய மன ஓட்டத்தை தெரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய எண்ணத்தை, உன்னுடைய தவிப்பை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாதே கண்மணியே, உன் சாயப்பா உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். இன்று திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தப் போகிறது. நம்பிக்கையோடு எழுந்து வா, வெற்றி உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். இதுவரை நீ எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. சிறப்பான ஆடி வியாழன் தங்கமே என்று துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். என் பிள்ளைகளை நான் எப்போதும் துன்பப்பட விடவே மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுக்கக்கூடாது. நீ முயற்சிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கோ. வாழ்க்கையில் நீ சாதிக்கணும் தங்கமே, நிச்சயம் சாதித்தே ஆகணும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. உனக்கு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நான் காட்டும் வழி உண்டு தங்கமே. சாமர்த்தியம், திறமை, மாற்றம் என பல வாய்ப்புகளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. உனக்குள் இருக்கும் சக்திகளை, திறமைகளை வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும். உள்ளே நீயே வைத்து அழகு பார்ப்பதா? இல்லை, அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பமெல்லாம் உன் கையில் தானே இருக்கிறது.
உன்னை இந்த சாயப்பா யார் முன்னும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி ஒளிமயமாக இருக்கப் போகிறது. இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்திற்கு செல்லப் போகிறாய். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி செல். கடவுளுடைய படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் வியக்கும்படி, பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உன்னை எப்போதும் குறைவாக நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது தங்கமே. நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப் போகிறது. இந்த வியாழன் வாக்கு பொய்யாகாது தங்கமே. உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே என் கடமை. என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். நீ எதற்காக கலங்குகிறாய் குழந்தையே? ஏன் என் மேல் கோபமாக இருக்கிறாய்? ஏன் என்னை கடிந்து கொள்கிறாய்? உன் மனவேதனைகளை அனைத்தையும் நான் அறிந்துதானே இருக்கிறேன். வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்து உன்னை பெருமைப்படுத்துவேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தக்கூடாது. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த நிமிடம் என்னை அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். கண்ணீரை தொடச்சுக்கோ தங்கமே. எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டுக்கொண்டே இருக்காதே. உன் கவலைகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். என்னிடம் சொல்லிவிட்டு செய். அதை நான் அழகாக நடத்தி கொடுக்கிறேன். எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? உன் கண்முன்னே தான் நான் எப்போதும் இருக்கிறேன். இனி வரும் காலம் உன் இஷ்ட காலமாக மாறப்போகிறது. வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டு கண்டு உன் உள்ளமானது கொதித்து போயிருக்கிறது. இனி என் அன்பினால் உன் உள்ளமானது குளிரப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய மோசமான தருணங்கள் இனி எப்போதும் உன்னை கனவில் கூட தீண்டாது. உனக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல விஷயங்களை பல மடங்காக பெருக்கித் தருவேன். உனக்கு தீமை தந்து உன்னை காயப்படுத்துகிற விஷயங்களை வேரோடு களைந்து எறிந்து விடுவேன். இனி எதை நினைத்தும் நான் கலங்க வேண்டியதில்லை. உன் அப்பா உனக்கு துணையாக நிழலாக எந்நேரமும் இருக்கப் போகிறேன். இது தெரியாமல் என் மீது கோபம் கொள்ளாதே. எப்போதும் கைவிடவும் மாட்டேன். உன்னை விட்டு விலகிச் செல்லவும் மாட்டேன். உன்னை சகல வசதிகளோடு வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட சகல ஐஸ்வர்யங்களையும் இந்த வியாழனில் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரப்போகிறாய். கவலையை மறந்து இனி மகிழ்ச்சியாக இரு. அனைத்திற்கும் காத்திரு.
நடப்பது வரை பொறுத்திரு. மிக பெரிய அளவில் திருப்பம் ஏற்படும். உன்னை தனியாக தவிக்க விடவே மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாக இருக்கும் தங்கமே. இனி வரும் நாட்கள் உனக்கு இனிய நாளாக இருக்கப் போகிறது. இனி நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க இறங்கப் போகிறேன். களம் இறங்கப் போகிறேன். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்கும் நான் உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். வரும் காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே இன்று உன்னை தேடி நீண்ட நேரமாக வந்து நல்ல செய்தியை சொல்லத்தான் கால் கடுக்க நின்றேன். செல்வமே, நீ ஏன் ஆச்சரியப்பட போகிறாய்? என்னை நீ நிச்சயமாக முழுவதுமாக உணரப்போகிறாய். எப்போது நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்கினாயோ அப்போதே உன் அப்பா உன் ஆசையை நிறைவேற்றத் தொடங்கிவிட்டேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வரும் பார். கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கூட்டிட்டு செல்லப் போகிறேன். சந்தேகமே படாத, என்னை நம்பு. என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதேபோல் உன்னை விட்டு உன்மேல் அன்பு வச்சிருக்கிற நானும் விலக மாட்டேன். எப்போதும் எதையோ இழந்தது போல் கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். நான் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை உணர்ந்து மகிழப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.